ஃபஸ்ட்டு விஷயம் முன் முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், ஆங்கிலத்தில் ப்ரீ டிட்டர்மினேஷன். ரெண்டாவது சூழ்நிலை சூழல், சூழ்நிலை கைதி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது விஷயம் அஃபர்மேஷன், பாசிட்டிவான அஃபர்மேஷன். இந்த மூணுக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான பணம், பொருள், நபர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக லைஃப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம். சிறப்பாக அந்த மைண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்கும். முன்முடிவு, அதாவது நம்ம மைண்டு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுக்கும். எனக்கு இந்த மாதிரி வேலை தான் வேணும், இந்த இடத்துல தான் நான் வேலை செய்யணும், இவ்வளோ சம்பளம் வேணும், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாப்பிள்ளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி தான் எனக்கு மாமியார் இருக்கணும், இப்படி தான் மருமக இருக்கணும், இப்படி எனக்கு இப்படி வீடு இருக்கணும், இப்படி கார் இருக்கணும், இவ்வளோ பணம் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரீ டிட்டர்மினேஷன் நம்ம பண்ணிக்கிறது. புரியுதுங்களா? தேவை அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் நீங்களே ஏற்கனவே முடிவு பண்ணிக்கிறது. இறைவன் கிட்ட டபுள் கேம் விளையாடுறது, அதாவது ப்ரீ டிட்டர்மினேஷன், மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று செயல்படுத்துறது.